வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஆம்லா கல்கண்டு ஜாம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரை கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ கல்கண்டு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் ஆவி வச்சு எடுத்துக்கலாம். அது உள்ளே இருந்து கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். கல்கண்டையும் தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா குலுக்கிடலாம். நாலா பக்கமும் நல்லா குலுக்கி விடணும். நல்லா குலுக்கினதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் மேலே மூடி நல்லா டைட்டாக கட்டி நம்ம வெயிலில் வைக்க வேண்டியது தான். நாம் சாயங்காலமாக எடுத்து பார்க்கும்போது நெல்லிக்காயிலேருந்து தண்ணி விட்டு கல்கண்டு நல்லா கரைஞ்சி ஜீரா பதத்தில் இருக்கும். தினம் நாம் துணி கட்டி வெயிலில் வச்சுட்டே இருக்கணும். அது ஒவ்வொரு நாளாக அந்த ஜீரா நல்லா கெட்டியாக தொடங்கும். இப்படியே நாம் நல்ல வெயில் நாளில் போட்டோம்னா அந்த வெயிலுக்கு அந்த ஜீரா நல்லா கெட்டியாயிடும். இப்போ நமக்கு நல்லா கெட்டியாகி நெல்லிக்காவும் அதில் ஊறி சூப்பராக இருக்குது. இதை நாலு பக்கமாக நல்லா கலந்து விடணும். கலந்து விடும்போது அந்த கல்கண்டு நல்லா ஜாம் போல் வரும். இப்போ இதில் நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றலாம். இப்போ இதுலேயே லெமன் ஜூஸும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிடலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு சூப்பரான ஆம்லா கல்கண்டு ஜாம் ரெடி ஆகிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.